காளியின் அருள்வாக்கு மந்திரம் பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க இருப்பது ஸ்தம்பனம் செய்யக்கூடிய முறை பத்தி நம்ம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய முறை ஸ்தம்பன முறை. அதாவது நாம பார்க்கக்கூடிய முறை ஸ்தம்பன முறை. இந்த ஸ்தம்பனம் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஸ்தம்பனத்தினுடைய மூல மந்திரங்கள் தெரிஞ்சிருக்கணும். இதனுடைய எந்திரம், அதனுடைய மந்திரங்கள், அதனுடைய பூஜை முறைகள் தெரிஞ்சால் மட்டுமே நாம யாருக்குமே ஸ்தம்பன வேலைகள் செய்ய முடியும். ஸ்தம்பனம், இந்த ஸ்தம்பனத்தை வச்சு என்னங்கய்யா பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, யார் ஒருவர் இந்த ஸ்தம்பனம் மந்திரத்தை வசியப்படுத்தி சித்தி செய்து வச்சிருக்காங்களோ அவங்க நினைச்சாங்க அப்படின்னாக்க யாரை வேணும்னாலும் ஸ்தம்பிக்க வைக்கலாம், அவர்களை நிலை குலைய வைக்கலாம். எப்படிங்கய்யா முடியும், இது சாத்தியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சாத்தியம் அடையும். ஒருவர் அவருடைய வாழ்க்கையில பெரிய இடத்துல இருப்பார். அதே போல அவருடைய தொழில்கள் பயங்கரமா இருக்கும். அவங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த ஒரு ஆளா இருப்பாங்க. அவங்கள ஒரு சிலருக்கு பிடிக்கல, அதாவது எதிரியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்க கண்டிப்பா என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னாக்க அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்துமே ஸ்தம்பிச்சு நிக்கிறது போல செஞ்சிருவாங்க. அப்ப ஸ்தம்பிச்சு நிக்கிறது அப்படின்னாக்க அவங்களுடைய தொழில் செய்யக்கூடிய தொழில் வளங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க எந்த தொழில் செய்தாலுமே அதுல பாதிப்புகள் ஏற்படும். எப்பேற்பட்ட எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஸ்தம்பன முறையில நம்ம ஏதாவது ஒரு ஏவல் வேலை செஞ்சுட்டோம் அப்படின்னாக்க அவங்க கண்டிப்பா அவர்களுடைய தொழில இருந்து ஸ்தம்பிச்சிருவாங்க. அதே போல அவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அதாவது ஸ்தம்பனம் செய்யக்கூடிய எதிரிகள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை நாம நிலை குலைய வைக்கலாம், ஸ்தம்பிச்சு நிக்க வைக்கலாம். நாம நினைச்சா மட்டும்தான் அந்த ஸ்தம்பனத்திலிருந்து அவரை காப்பாற்ற முடியும். அந்த அளவுக்கு நம்ம செஞ்சிடலாம். முதல்ல இப்போ நம்ம இந்த ஸ்தம்பனம் செய்யக்கூடிய மூல மந்திரம், இந்த மந்திரத்தை எப்படி சித்தி செய்யணும், இதற்கு உண்டான பூஜை முறைகள் என்ன, இதை எப்படி நாம பூஜை செய்து இதை சித்தி செய்வது என்றதை அடுத்ததுல பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்தம்பனத்துக்கு உண்டான மூல மந்திரம் என்னன்றதை முதல்ல பார்த்துக்கலாம்.
ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் ரியும் ஸ்ரீயும் சகல லோக ஸ்தம்பனாய சுவாக. இதுதான் இதோடைய மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை நீங்க எளிமையாக மனப்பாடம் செஞ்சுக்கலாம். இத சித்தி செய்யணும் அப்படின்னாக்க ஏதாவது ஒரு அமாவாசை நாளன்று அல்லது அமாவாசை முடிந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜையை ஆரம்பிக்கக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சாலும் சரி அல்லது அமாவாசை என்று ஆரம்பிச்சாலும் சரி, இந்த பூஜையை ஆரம்பிக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆள் நடமாட்டமும் இல்லாத ஒரு இடமா இருக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு தோப்பு பகுதியில், ஏதாவது காடு சார்ந்த பகுதிகளில் அல்லது கடல் சார்ந்த பகுதிகளில் நீங்க இருந்து பூஜை பண்ணலாம். ஐயா எதுவுமே எங்க வீட்டுல எங்க நான் இருக்கக்கூடிய பக்கம் இல்லைங்கய்யா, அதுக்கு என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வீடுகளை செய்ய வேண்டாம். உங்க வீட்டுக்கு மேல மேலேயோ அல்லது உங்க வீட்டு பக்கத்துலயோ ஏதாவது ஒரு அறை இருந்துச்சு அப்படின்னாக்க அந்த அறைக்குள்ள யாருமே வரக்கூடாது, நீங்க மட்டும்தான் பூஜை செய்யக்கூடிய இடமா இருக்கணும். அந்த மாதிரி நீங்க ரெடி பண்ணிக்கிட்டு நீங்க அந்த இடத்துல உட்காந்து பூஜை பண்ணலாம். இந்த பூஜைய நாற்பத்தி எட்டு நாளைக்கு நீங்க கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். நாற்பத்தி எட்டு நாள் பண்ணணும். ஒரு நாளைக்கு குறைந்தது ஆயிரத்தி எட்டு உரு, அதிகபட்சம் பத்தாயிரத்தி எட்டு உரு வரையும் கொடுக்கலாம். இது ரொம்ப சின்ன மந்திரம், எளிமையான மந்திரம்ன்றதுனால அதிகமா சொல்றது ரொம்ப நல்லது. அடுத்ததா இதுக்கு இந்த மந்திரம் பிரயோகப்படுத்தும் பொழுது நம்ம என்ன மாதிரியான பூஜை பொருள் வைக்கணும்னு பார்க்கலாம். அவல், பொறி, கடலை, பத்தி சூடம், சாம்பிராணி. அதே போல பார்த்தீங்கன்னாக்க நெய்வேத்திய பொருள்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது பயர் வகைகள் அப்படின்றத வச்சுக்கலாம் இதுக்கு நைவேத்தியம் கொடுக்கறதுக்கு. அடுத்ததா இந்த மந்திரம் பிரயோகப்படுத்தும் போது, அதாவது மந்த மந்திரம் சொல்லும் பொழுது நீங்க அமர்ந்து கொள்ளக்கூடிய ஆசனம் தர்பை புல்ல உட்காரணும். தர்பை புல்லு பாய் ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த பாய் விரிச்சு நீங்க உட்கார்ந்து மந்திர பிரயோகப்படுத்தும் பொழுது உங்களுக்கு வேகமாக வசியமாகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததா நீங்க எந்த திசையில அமர்ந்து கொள்ளணும் பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில நீங்க அமர்ந்து கொள்ளணும். அமர்ந்துகிட்டு இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகப்படுத்தும் பொழுது நீங்க ஒரு கொடுக்கக்கூடிய மாலை துளசி மணி மாலையாக இருக்கணும். துளசி மணி மாலை இல்லை அப்படின்னாக்க நம்ம செங்காலி மாலையில உரு கொடுக்கலாம். செங்காலி மாலையில உரு கொடுக்கும் பொழுது ரொம்ப வீரியமாக இருக்கும் இந்த மந்திரத்தினுடைய அதிர்வலைகள். இந்த மந்திரம் சொல்லும் பொழுது நாம வாய் திறந்து சொல்லக்கூடாது, மனதார சொல்லி நீங்க வணங்கணும். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு அரளிப்பூ, அதாவது பார்த்தீங்கன்னா அரளிப்பூல அர்ச்சனை செய்யணும். எதற்கு ஏன் அர்ச்சனை செய்யணும் அப்படின்னாக்க, நான் கொடுக்கக்கூடிய எந்திரத்தை நீங்க ஒரு தகடு ஒண்ணு தயார் பண்ணி அதுல இந்த எந்திரத்தை வரையணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சுக்கிட்டு அதற்கு சித்தி சுத்தி பண்ணி அந்த எந்திரத்தை ஒரு ஃப்ரேம் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. ஃப்ரேம் போடுறதுக்கு முன்னாடி, அதாவது பூஜை செஞ்சதுக்கு பிறகுதான் ஃப்ரேம் போடணும். சித்தி சுத்தி பண்ணதுக்கு அதாவது சித்தி சுத்தி முடிச்சதுக்கு பிறகு அதை எந்திரத்தை பூஜைக்கு வைக்கணும். இந்த பூஜைக்கு முன்னாடி, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த படையலுக்கு முன்னாடி இந்த எந்திரத்தை வச்சு அதுக்கு ஒரு படையில போட்டு நீங்க இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கணும். ஒவ்வொரு மந்திர முறைக்கும் ஒவ்வொரு செவ்வரளியில நீங்க அர்ச்சனை செய்யணும். ஒரு மந்திரம் சொல்ல பிறகு ஒரு ரெண்டு பூ எடுத்து அது உங்களுக்கு அர்ச்சனை செஞ்சீங்க அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல இந்த மந்திரங்கள் உடனே சித்தி ஆகும். இதெல்லாம் சித்தி, அதாவது நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்சு உங்களுக்கு, அதாவது நாற்பத்தி எட்டு நாளைக்குள்ளேயே உங்களுக்கு சித்தி ஆயிடும். இந்த நாற்பத்தி எட்டாவது நாள் இதே போல நீங்கள் படையல் கொடுக்கலாம். அதாவது ரெகுலரா தொடர்ந்து உங்களால இந்த படையல் வைக்க முடியும் அப்படின்னாக்கா படையல் வைக்கலாம். இல்லைங்க என்னால படையல் வைக்க முடியாது, அந்த அளவுக்கு என்னால நேரமும் இல்லை வசதியும் இல்லை அப்படின்னாக்க முதல் நாளும் கடைசி நாளும் இது போன்ற பிரமாண்டமான படையல் வைக்கலாம். மற்ற நாட்கள்ல ஏதாவது ஒரு பழமோ அல்லது ஏதாவது ஒண்ணு உங்களால இயன்றது உங்களை உங்களுடைய கையில அன்னைக்கு என்ன இருக்கிறதோ அதை கொண்டு நீங்க பூஜைக்கு படையலாக வைக்கலாம். அடுத்ததா இந்த மந்திர முறைகள் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சது பிறகு இந்த மந்திரத்தை எப்படியா பிரயோகப்படுத்துறது அப்படின்னாக்க, நீங்க யாருக்கெல்லாம் ஸ்தம்பனம் செய்யணும் அப்படின்னு விரும்புறீங்களோ இந்த எந்திரத்தை இதே போல ஒரு எந்திரம் வரையணும். அதாவது இப்போ இருக்கக்கூடிய எந்திரத்தை என்ன செய்யணும் அப்படின்னாக்க ஒரு ஃப்ரேம் போட்டு உங்களுடைய பூஜை அறையில வச்சிடணும். வச்சதுக்கு பிறகு நீங்க ஸ்தம்பன மந்திரம் சொல்றீங்க அப்படின்னாக்க, ஸ்தம்பன வேலைகள் செய்றீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வருகிற இந்த எந்திரத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதற்கு தீபதூபம் காட்டி நீங்க மற்றபடி ஸ்தம்பன வேலைகள் செய்யலாம். இப்ப செய்யும் பொழுது எப்படியா செய்யறது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இதே போல எந்திரத்துல, அதாவது சின்ன எந்திரத்துல சின்ன தகடு ஒண்ணு எடுத்துக்கோங்க. இதே போல வரையுங்க. வரைஞ்சிட்டு அதுக்கு யாருடைய, அதாவது பாத்தீங்கன்னா அந்த எதிருடைய பெயரை சொல்லி இந்த ஸ்தம்பன மந்திரத்தை சொல்லி, இந்த ஸ்தம்பன மந்திரம் ஒரு ஆயிரத்தி எட்டு முறை சொல்லணும். சொல்லிட்டு அந்த இடத்தினுடைய, அதாவது அந்த எதிரினுடைய இடத்துல விதைக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வீட்டுல வச்சிடலாம். ஏதாவது ஒரு உங்களுடைய வழிபோக்குல வச்சுட்டீங்க அப்படின்னாக்க அந்த எதிரியானவர்கள் ஸ்தம்பித்து போயிடுவார்கள். அதே போல தொழில இருக்கக்கூடியவர்களை முடக்கணும் அப்படின்னாக்க அவங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல இந்த எந்திரத்தை கொண்டு போய் நீங்க வச்சுட்டு வந்துட்டீங்கன்னாக்க அவங்களுடைய தொழில் முடங்கிறோம். ஏன் அதாவது பாத்தீங்கன்னாக்க தொழில் மட்டும் இல்ல, அவங்கள எந்த விதத்துல நீங்க ஸ்தம்பிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல எல்லாத்துலயும் கொண்டு போய் வச்சுட்டீங்க அப்படின்னாக்க எதிராளிகள் ஸ்தம்பிச்சு போயிடுவார்கள். இதற்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்க இதனுடைய, அதாவது இந்த ஸ்தம்பனத்திலிருந்து விடுபடக்கூடிய முறை என்னன்னு வேணும் அப்படின்னாக்க கமெண்ட்ல பதிவு கொடுங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய வீடியோ வீடியோ பதிவுல கண்டிப்பா கொடுக்குறேன். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிகத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.